அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமில் இன்சூரன்ஸ், போஸ்ட் ஆஃபீஸ் இன்சூரன்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இன்சூரன்ஸ்னால் என்ன, எதுக்கு இன்சூரன்ஸ் போடுறோம், இன்சூரன்ஸில் வேறு என்ன பெனிஃபிட் இருக்குது, இன்சூரன்ஸ் எங்கே போடணும், எது கம்மியாக இருக்கும், ப்ரைவேட்டில் போடலாமா இல்லை கவர்மெண்ட்டில் போடலாமா, அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு இன்சூரன்ஸ்னால் என்ன அப்படின்னு பார்ப்போம். வாழ்க்கையில் வரும் அன்எக்ஸ்பெக்ட் பிரச்சனைகளுக்கு பாதுகாப்பும், நம்ம இல்லாத நேரத்தில் நம்ம குடும்பத்துக்கு நிம்மதியாக இருக்க ஒரு உறுதி, அதான் இன்சூரன்ஸ். இது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம ஒரு ஒரு ஃபேமிலி இருக்குன்னா அந்த ஃபேமிலியில் ஒரு குடும்பத் தலைவன் இருப்பாங்க. அவங்க தான் ஒரே ஒரு இன்கமாக இருக்கும். அவங்க இல்லாத சமயத்தில் அவங்க போடக்கூடிய அந்த இன்சூரன்ஸ் வந்து அந்த குடும்பத்தை காப்பாற்றும் அப்படிங்கிறத நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். சேமிப்பு, சேமிப்போட அவசியம் என்னங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். எதிர்கால தேவைக்கு பணம் கண்டிப்பாக தேவை. அது வந்து சில்ட்ரனோட எஜுகேஷனாக இருக்கலாம், ஒரு வீடு கட்டுறதுக்காக இருக்கலாம், ஃப்யூச்சரில் இருக்கக்கூடிய மெடிக்கல் ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே பணத்தோட அவசியம் என்னங்கிறது தெரியும். ஜஸ்ட்டு சேமிப்பு மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம நம்மக்கிட்ட இருக்க பணத்தை நம்மளே ஒரு வீட்டிலேயே பத்திரமா வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதுவும் சேமிப்பு தான். அதே ஒரு கரெக்டான ஒரு முதலீட்டில் போட்டாலும் அதுவும் சேமிப்பு தான். ஓகேங்களா? அந்த சேமிப்பு வந்து வளரும் சேமிப்பாக இருக்கணும். சும்மா இருக்கக்கூடிய அமௌண்ட்டை அப்படியே வச்சுருக்கனால எந்த யூஸும் கிடையாது. அது வந்து எப்படி ப்ராப்பராக சேவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழியும் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா லைஃப் பாதுகாப்பும் இருக்கணும், மணி வளர்ச்சியும், இரண்டும் தேவையே. ஓகேங்களா? லைஃபுங்கிறது நம்ம குடும்பத்தை, நம்ம நம்ம சுற்றி இருக்க நம்ம ஃபேமிலியை பாதுகாக்கணும் ஒன்று. பாதுகாத்தா மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் பத்தாது. நம்ம ஃபேமிலியை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும். அதுக்கு முக்கியமான தேவை நமக்கு தெரிஞ்சது பணம் தான். ஓகேங்களா? அப்போ ரெண்டுமே நமக்கு வேணும். அதான் கரெக்டான ஒரு ஸ்மார்ட் பிளான் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸும் இருக்கணும், அதுலேயே சேவிங்ஸும் சேர்ந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கரெக்டான க்ரோத்தாக இருக்கும். ஓகேங்களா? இன்சூரன்ஸ் வந்து நம்ம பாதுகாப்பு கொடுக்குது, சேவிங்ஸ் வந்து எதிர்காலத்துக்கு ஒரு ஆதாரமாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போ இன்சூரன்ஸ் எடுக்கணும், அதிலே சேவிங்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம ஃபேமிலிக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். எப்படி எடுக்கிறது, எங்கே எடுக்கணும், யாருக்கிட்ட எடுக்கணும், அது எப்படிலாம் செக் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். வெறுமனையாக ஒரு இன்சூரன்ஸ் இருக்குது இதை எடுங்கன்னு சொன்னால் அப்படியே எடுக்கிறது வந்து அந்தளவுக்கு பெட்டராக இருக்காது. அது ஃபஸ்ட்டு கம்பேர் பண்ணணும். அந்த கம்பேரிசனில் என்னென்ன இருக்கணும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ப்ரீமியம் வந்து மந்த்லி எவ்வளோ நம்மளுடைய பட்ஜெட் எவ்வளோ, அது வந்து ப்ரீமியத்தில் இவ்வளோ நம்ம முதலீடு பண்ணால் நமக்கு போதுமானதாக இருக்குமா? அதே மாதிரி ப்ரைவேட்டில் இன் ப்ரீமியம் எவ்வளோ வாங்குறாங்க, இல்லை கவர்மெண்ட்டில் போஸ்ட் ஆஃபீஸில் எவ்வளோ வாங்குறாங்க, இல்லை பேங்க் செக்டாரு எல்ஐசி அதுலலாம் எவ்வளோ வாங்குறாங்க. அப்போ கம்பேர் பண்ணணும். ப்ரீமியம் எவ்வளோ இருக்குது, ரிட்டர்ன் வரக்கூடியது ரிட்டர்ன்ஸ் எவ்வளோ, அதில் Bonus எவ்வளோ இருக்கும், எவ்வளோ லாபகரமானதாக, அப்புறம் முக்கியமானது எல்லாத்தோட முக்கியமானது சேஃபாக இருக்குமா அப்படிங்கிறத பார்க்கணும். அதிகமான இன்ட்ரெஸ்ட் தரவங்க நிறைய பேர் இருக்காங்க ப்ரைவேட்லேயே, ஆனால் அது சேஃபாக இருக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஏன்னா அதில் பணத்தை போடுறோம், பணம் வந்து ரிட்டர்ன் இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் கழித்து ரிட்டர்ன் கிடைக்கும் போது நம்ம ஒரு எந்த ஒரு பயமும் இல்லாமல் ரிட்டர்ன் கிடைக்குமா, இல்லை அது வாங்குறதுக்கு ரொம்ப சிரமப்படணுமா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதில் உள்ள பெரி Benefit எல்லாத்தையும் அதில் பார்த்து தான் நம்ம கம்பேர் பண்ணி தான் ஒரு பாலிசியை போடணும். அப்போ தான் ஒரு கரெக்டான பாலிசியை நம்மளால் போட முடியும். ஓகே, இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய PLI RPLI ஏன் எடுக்கணும்? ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கம்பேரிசன் பார்க்கணும். ப்ரைவேட்டு இன்சூரன்ஸுக்கு கவர்மெண்ட் இன்சூரன்ஸு மற்ற பேங்க் செக்டர் எல்ஐசி எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும். இப்போ கம்பேர் பண்ணி பார்த்துட்டு ஓகே போஸ்ட் ஆஃபீஸ் வந்து கவர்மெண்டடாக இருக்குது, அதனால எடுக்கலாம் அப்படிங்கும்போது அதை எதுக்கு எடுக்கணும், RPLI PLI எதுக்கு எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் அரசு இயக்கும் உயிர் காப்பீடு இது பார்த்தீங்கன்னா. இது வந்து நம்பிக்கையாகவும் இருக்கும், பாதுகாப்பாகவும் இருக்கும். ஏன்னா இது வந்து full and full government scheme அப்படிங்கிறதுனால எந்த ஒரு பயமும் நமக்கு தேவையில்லை. அதர் இன்சூரன்ஸை விட குறைந்த ப்ரீமியம், ஓகேங்களா, அதிக Bonus, அதிக ரிட்டர்ன்ஸும் நமக்கு கிடைக்கிது. இது வந்து அர்பனுக்கு தனி, அதாவது கிராமப்புற மக்களுக்கும் நகர்ப்புற மக்களுக்கும் தனித்தனியான ஒரு ஆப்ஷனலையும் இது கொடுக்குது. அதாவது PLI அப்படிங்கிறது கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு நகர்ப்புற மக்களுக்கு ஒரு சூட்டபிளான ஒரு பாலிசியாகவும், RPLI அப்படிங்கிறது பப்ளிக், மற்ற பப்ளிக் அப்புறம் கிராமப்புற மக்களுக்கு தினந்தோறும் வேலைக்கு போயிட்டு வர அந்த பீப்புளுக்கு இது ஏற்றக்கூடிய ஒரு ஸ்கீமாகவும் கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இதில் PLI RPLI போடுறது என்ன Benefit அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மொத்தமாக கவர்மெண்ட் ஸ்கீம் அப்படிங்கிறனால எந்த ஒரு பயமும் தேவையில்லை, கிளைம் பண்ணுறது எல்லாத்துலேயும் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஓகே, PLI அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கணும், எப்போ ஆரம்பித்தாங்க அப்படிங்கிறத பற்றி. PLI அப்படின்னா போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ், அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் அறிமுகமாச்சு. அதாவது இது எப்படின்னா பிரிட்டிஷ் இந்தியாவில் கொண்டு வரப்பட்டது. அன்னையிலேருந்து இன்ன வச்சும் இந்த கவர்மெண்ட் ஸ்கீம் வந்து கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்காங்க. அரசு அரசு சார்பு ஊழியர்களுக்கான திட்டம், அதாவது கவர்மெண்ட் எம்ப்ளாய் வந்து இந்த ஸ்கீமை வந்து யூஸ் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு விஷயந்தான். இது வந்து லோ ப்ரீமியம் ஹை Bonus.
வழங்கக்கூடிய ஒரு ஸ்கீமாக இருக்குது. இது வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்காக கொண்டு வரப்பட்டது. இது RPLI அப்படிங்கிறது ரூரல் போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் அறிமுகம் செய்யப்படுறாங்க. இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா கிராமப்புற மக்கள், கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய குடும்பங்கள் வந்து இன்சூரன்ஸோட சேவையை பற்றி அறிஞ்சிக்கிறதுக்காகவும், இன்சூரன்ஸ்னால் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் அதில் பயனடைகிறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த RPLI. இது வந்து பார்த்திங்கன்னா விவசாய மக்களாக இருக்கட்டும், வீட்டில் இருக்கவங்களா இருக்கட்டும், சின்ன சின்ன பிஸ்னஸ் செய்கிறவங்க, செல்ஃப் எம்ப்ளாய் எல்லாத்துக்குமே இது சூட்டபுளாக இருக்கக்கூடியது தான் RPLI. ஓகேங்களா? ஓகே. ப்ரீமியம் கம்பேரிசன் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா? ஒரு பத்து லட்ச ரூபா சம் அஷ்யூர்டு எடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் எவ்வளோ இருக்கும், ப்ரைவேட்டில் எவ்வளோ இருக்கும், மற்ற எல்ஐசி அந்த மாதிரியான ஒரு இதில் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பேசிக்காக நமக்கு தெரியணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் கம்பெனி, ப்ரைவேட்டில் ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு இன்சூரன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மந்த்லி ப்ரீமியம் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக ஒரு தௌசண்ட் வச்சும் இருக்கலாம். தொள்ளாயிரத்துலேருந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் வரையிலும் இருக்கும். இது வந்து ரொம்பவே அதிகம். எதை கம்பேர் பண்ணும்போது, எல்ஐசியை கம்பேர் பண்ணும்போது எல்ஐசியில் பார்த்தீங்கன்னா அறநூற்றி ஐம்பதுலேருந்து எட்நூறு வச்சும், அதே RPLI PLI அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பதுலேருந்து அறநூறு வச்சும். ஏன் இந்த டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படிங்கிற கொஸ்டின் எல்லாத்துக்கும் வரும். ப்ரைவேட் செக்டர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அவங்க வந்து சேவை நோக்கம் மட்டுமே அவங்ககிட்ட இருக்காது. அது மூலிமா அவங்க வந்து லாபத்தை பார்க்கணும், அவங்க வேலை செய்யக்கூடிய அந்த எம்ப்ளாய்க்கு அமௌண்ட்டு கொடுக்கணும், சேலரி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும். அதனால அவங்க வந்து எக்ஸ்ட்ரா ப்ரீமியம் வச்சா மட்டும்தான் அதில் வரக்கூடிய லாபத்தை அவங்க எடுக்க முடியும். அதே மாதிரி எல்ஐசி பார்த்திங்கன்னா எல்ஐசி வந்து சேவை நோக்கத்துக்காக ஆரம்பித்தாலும் அது செயல்பட்டாலும் அங்கே வேலை செய்யக்கூடிய ஏஜெண்ட்டுக்கு கமிஷன் கொடுக்கணும், மற்ற சேலரி கொடுக்க வேண்டிய நிறைய மெயின்டெனன்ஸ் செலவுகள் நிறைய இருக்கும். அதனால ஓரளவுக்கு அந்த மற்ற ப்ரைவேட்டு கம்பேர் பண்ணும் எல்ஐசி கம்பே கம்மியாக இருக்கும். அதை விட போஸ்ட் ஆஃபீஸ் இன்சூரன்ஸ் ஏன் கம்மியாக இருக்குது அப்படின்னா இது வந்து ஒரு சேவை நோக்கத்துக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஸ்கீ எப்படி சொல்கிறது பிளான் சொல்கிறத விட இது ஒரு கவர்மெண்ட் ஸ்கீம். இப்போ எப்படி நமக்கு ஒரு கவர்மெண்ட் வீடு கட்டி தரத்துக்காக ஒரு மானியமாக ஒரு அமௌண்ட் வழங்குறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு ஸ்கீம் தான் இது. அதனால இது எந்த ஒரு லாபமும் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் இது ஒரு ஸ்கீமாக இருக்கனால மக்கள் ப பயனடைகிறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு ஸ்கீம் அப்படிங்கிறனால இதோட ப்ரீமியம் ரொம்ப கம்மியாகவும் இதோட ரிட்டர்ன்ஸ் வந்து அதிகமாகவும் இருக்குது. அதனால தான் இந்த கவர்மெண்ட் ஸ்கீம் வந்து பெஸ்ட்டாக இருக்குது நமக்கு. ஓகே, அடுத்து இதே வந்து ப்ரீமியத்தில் கம்பேர் பண்ண Bonus ரிட்டர்ன் வரதில் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டில் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதாவது ஒரு தௌசண்ட், அதை எப்பயுமே Bonus வந்து Bonus ரேட் வந்து தௌசண்ட்க்கு இவ்வளோ அப்படிங்கிற மாதிரி தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டில் வெரி வெரி லோ தான் உங்களுக்கு. எல்ஐசியில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி தௌசண்ட்க்கு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வச்சு Bonus ரிட்டர்ன் கிடைக்கும். அதாவது இன்னும் கிளியராக புரியும்படி சொல்லணும் பார்த்தீங்கன்னா five point five percentage interest. நமக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் தெரியும் நமக்கு seven percentage, five point five. பேங்க்கில் பார்த்தீங்கன்னா எஃப்டி ஆர்டி போட்டால் கூட சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் இப்போ ஆவரேஜாக கொடுத்துட்ருக்காங்க. எல்ஐசியில் போட்டிங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் நமக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அதே RPLI பிஎல்ஐயில் இன்சூரன்ஸ் போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Bonus ரேட்டு தௌசண்ட்க்கு ஃபிஃப்டி டூலேருந்து சிக்ஸ்டி ஃபோர் வச்சும் கிடைக்குது. அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட்டில், அதாவது இன்ட்ரெஸ்ட்னால் வெறுமனையாக நார்மல் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் நமக்கு எயிட் பர்சன்டேஜ் ஆவரேஜாக கொடுக்குறாங்க. எயிட் பர்சன்டேஜுக்கு அதிகமாக போகும். அது எப்படி அதிகமாக கம்மியாக மாறும் அப்படின்னா நம்ம கட்டக்கூடிய ப்ரீமியம், அதோட டியூரேஷன் டைமு, ஏஜ் அதெல்லாம் வச்சு கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். ஆனால் மற்றபடி பார்த்திங்கன்னா பேங்க்கில் நீங்கள் சேவ் பண்ணுறதை விட ஒரு சேவிங்ஸ் அமௌண்ட்டை ஆர்டியாக கட்டுறதோ இல்லை டி எஃப்டியாக போடுறத விட அதிக இன்ட்ரெஸ்ட் வந்து PLI RPLI கிடைக்கிது. வெறும் இது சேவிங்ஸ் பிளான் மட்டும் பார்க்காம இது வந்து லைஃப் இன்சூரன்ஸாகவும் இது ஆக்ட் ஆகுது சேம் டைம் பார்த்தீங்களா. அடுத்து பார்த்திங்கன்னா சேஃப்டி. இந்த P L I R P L I government post office scheme அப்படிங்கிறனால ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது Government Guarantee கொடுக்குது. மற்ற இன்சூரன்ஸை கம்பேர் பண்ணும்போது போஸ்டல் இது வந்து இந்தியா போஸ்ட் வந்து இதை ஹேண்டில் பண்ணுறதுனால மணி வந்து சேஃபாக இருக்கும். ஏன்னா நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் பணத்தை போட்டு வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஊருக்கு ஊருக்கு ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. எப்போ வேணுமோ எடுத்துக்கலாம், போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக போய் டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். பேங்க்கு போனால் கூட நம்ம க்யூவில் நின்று தான் ஒரு விஷயத்தை செய்யணும், ரொம்ப நாள் அலையணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலும் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது வருஷம் இதோட சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது போஸ்ட் ஆஃபீஸில் நமக்கு கிளைம் ப்ராசஸ் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும், வெளிப்படைத்தன்மையாகவும் இருக்கும். ப்ரைவேட் செக்டாரில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள லாபத்தை அதிகமாக வச்சு விற்கிற பாலிசி போடுறதுனால அதில் என்ன நடக்குதுங்கிறத ஓப்பனாக கிளியராக நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்க. இது அப்படி கிடையாது நமக்கு. ஓகே, இப்போ இது மட்டும்தான் பெனிஃபிட்டா? அதாவது இன்சூரன்ஸ் PLI RPLI போட்டோம்னா நமக்கு இன்சூரன்ஸ் இருக்கும், அதோட பார்த்திங்கன்னா சேவிங்ஸ் பிளானும் சேர்ந்து இருக்குது. இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இன்னும் இதில் எக்ஸ்ட்ரா Benefit இருக்குது. இன்கம் Tax Benefit இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயோ இல்லை ப்ரைவேட்டில் வேலை பார்க்கக்கூடிய அதிக சம்பளம் அதிகமாக வாங்குறவங்க யாராக இருந்தாலும் அவங்க குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு மேலே போகும்போது டேக்ஸ் பே பண்ணணும். அந்த டேக்ஸை வந்து கம்மி பண்ணுறதுக்கு இது யூஸ் ஆகுது. இப்போ ப்ரீமியம் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் போட்டு வச்சிங்கன்னா அந்த நீங்கள் ப்ரீமியம் கட்டக்கூடிய அந்த அமௌண்ட்டுக்கு நீங்கள் டேக்ஸ் பே பண்ண வேண்டியது கிடையாது. அதேமாதிரி Maturity அமௌண்ட் ரிட்டர்ன் கிடைக்கும் போதும் உங்களுக்கு டேக்ஸ் ஃப்ரீ.
அது இல்லாமல் லோன் ஃபெசிலிட்டி இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு மூணு வருஷம் RPLI PLI போட்டு கட்டிகிட்டு இருக்கும்போது ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லோன் அதிலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி சரண்டர் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு தவிர்க்க முடியாத சுச்சுவேஷன் அப்படிங்கும்போது எனக்கு இந்த பணம் ரிட்டர்ன் எனக்கு வேணும் அப்படின்னா பாதிலேயே ட்ராப் பண்ணிக்கிட்டு அதுலேருந்து சரண்டர் பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு சூழ்நிலையில் ப்ரீமியம் கட்ட முடியாமல் ஒன் இயர் டூ இயர் அப்படியே பெண்டிங் போட்டுட்டோம் அப்படின்னாலும் மறுபடியும் இதை புதுப்பிச்சு அதை மறுபடியும் நார்மலுக்கு கொண்டுட்டு வர ஆப்ஷனும் இதில் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் வந்து ஒவ்வொரு டைமும் போஸ்ட் ஆஃபீஸ் போய் தான் கட்டணுமா அப்படின்னு கிடையாது. ஆன்லைன் பேமெண்ட்டே நிறைய நமக்கு இருக்குது. ஆன்லைன்லேயே பேமெண்ட்டை பண்ணிக்கலாம். அதோட ஸ்டேட்டஸ் என்ன, எத்தனை மாதம் நம்ம கட்டியிருக்கோம், அதாவது விட்டு போச்சா அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலும் நம்ம பார்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஈஸியாக கிளைம் பண்ணிக்கலாம் இதில். அதான் மொத்தம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமே. ஏன்னா மற்ற இன்சூரன்ஸ் போட்டு claim process last maturity amount maturity age வந்ததுக்கப்புறம் நம்ம போய் அதுக்கு அலையணும், அதிகமாக நம்ம போகணும், அவங்கள பார்க்கணும் இவங்கள பார்க்கணும், அந்த லெட்டர் கொடுக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு ப்ராசஸுமே கிடையாது. நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் மெச்சூரிட்டி டேட் வந்துடுச்சுன்னா நீங்கள் ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துட்டீங்க அப்படின்னா எனக்கு பணம் வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னா உடனே ஒன் ஆர் டூ டேஸ்லேயே உங்களுக்கு எல்லா ப்ராசஸும் கம்ப்ளீட் ஆயிரும். ஓகே, இப்போ PLI RPLI ஏன் ஸ்மார்ட் சாய்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இதை ஷார்ட்டாக இப்போ இவ்வளோ நேரம் பார்த்தது மொத்தமாக பார்த்தீங்கன்னா இதில் லோ ப்ரீமியம், மற்ற இன்சூரன்ஸ் கம்பேர் பண்ணும்போது low premium, high bonus, government வந்து கேரண்டியாக கொடுக்குது. கிராமப்புற மக்களுக்கும் நகர்ப்புற மக்களுக்கும் தனித்தனியாக உங்களுக்கு ஆப்ஷன் வச்சுருக்கு. ஈஸி ப்ராசஸ், ட்ரஸ்டடாக இருக்குது. ஓகேங்களா? இதை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயிலும் இதில் கவர் பண்ணிட்டோம். நம்ம மெயினாக இதில் பார்க்கணும் அப்படின்னா பேங்க்கில் ஒரு அமௌண்ட்டை நீங்கள் போடுறத விட போஸ்ட் ஆஃபீஸில் போட்டால் என்ன பெனிஃபிட்டு, இது இதுதான் முக்கியமான இதில் தெரிஞ்சிக்கூடியது. ஏன்னா பேங்க்கில் நீங்கள் போட்டீங்க எஃப்டி ஆர்டிஓ போட்டிங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் இப்போ ஆவரேஜாக கொடுத்துட்ருக்காங்க. அதே நீங்கள் PLI RPLI யில் போட்டிங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் வச்சும் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது. ஓகேங்களா? இது வந்து வெறும் சேவிங்ஸை மட்டும் பார்த்தாவே இவ்வளோ டிஃப்ரெண்ட் வருது. அதே எஃப்டி ஆர்டிஓ பேங்க்கில் போட்டிங்கன்னா எந்த ஒரு இன்சூரன்ஸும் கவர் ஆகாது. இதில் சேம் டைம் இன்சூரன்ஸும் கவர் கவர் ஆகுது, லோன் ஃபெசிலிட்டி இருக்குது, Tax Benefit இருக்குது. இவ்வளோ பெனிஃபிட்டும் இதை ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது அதிகமாக தெரியுது உங்களுக்கு. ஓகேங்களா? Okay, thank you.